தேவனோடு கூட கொண்டிருக்கிற உறவு என்பது நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாய் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சத்தியம் என்று சொல்லுகிற வேளையில் நாம் சத்தியத்தை விதமாக கையாள வேண்டும், அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு. ஆகவே ஆண்டவருடைய சத்தியத்தை நாம் அன்புடன் கை கொள்ளும்படியானது மிக அவசியமாக இருக்கிறது. அதே சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அன்பினாலே பக்தி விருத்தி உண்டாக்குவதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை பெற்று வாழ்வது மிக அவசியம் என்பதாக இருக்கிறது. நாம் வீணான சிந்தனைகளை கொண்டவர்களாய் வாழக்கூடாது. நம்முடைய சிந்தை எவ்விதமாய் காணப்படுகிறது? நம்முடைய சிந்தை தேவனுக்குள்ளாக காக்கப்படுகிறதா? விசுவாசத்துக்குரிய அளவுகளில் நம்முடைய சிந்தைகள் காணப்படுகிறதா? இவ்விதமான காரியங்களை நாம் அதிகமாக பற்றி கொண்டு கிறிஸ்தவ வாழ்க்கையில் வளராமல் நாம் போவோமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான பலனை பார்க்க முடியாது. கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு நீக்கி போட வேண்டியது அவசியம். அவைகளை அவ்விதமாக நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வது மிக அவசியம். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷன். நம்முடைய வாழ்க்கையில் விதமான தெய்வீக குணங்கள் தேவை என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே சமயத்தில் பரிசுத்த ஆவியானவரை நான் துக்கப்படுத்தாமல் இருப்பது மிக அவசியம். ஆழமான ஒரு உணர்வு நமக்கு தேவை. என்னுடைய வாழ்க்கையில் விதமான காரியங்கள் இருக்குமானால் நான் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துகிறேன். ஆகவேதான் அந்த 30வது வசனத்தில் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள் என்று சொன்னவர் சகல விதமான கசப்பு. இன்றைக்கு உங்களுடைய இருதயங்களில் கசப்பான உணர்வுகள் இருக்கிறதா? யாரை குறித்தாகலும் கசப்பான உணர்வுகள் இருக்குமானால் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துகிறீர்கள். வேதம் என்ன சொல்லுகிறதுன்னா, கசப்பான உணர்வுகளை நான் எவ்விதமான கையாளுவது? அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். மன்னிக்கிற சுபாவம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நாம் ஆண்டவரை துக்கப்படுத்துவோம். கசப்பு, கோபம், சிலருடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு விதமான கோப உணர்வு. அவருடைய முகத்தை பார்த்தாலே தெரியும், இவர்கள் ஒரு கோப உணர்வு உள்ளவர்கள், கோபத்தன்மை உள்ளவர்கள், அதிலிருந்து அவர்கள் மீண்டு வராதவர்கள் என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். மூர்க்கம், எதெடுத்தாலும் தங்களுடைய ஒரு மூர்க்கமான, எதெடுத்தாலும் ஒரு அவசரப்பட்டு பேசுகிறது, ஒரு நிதானம் இல்லாமல் கூக்குரல், ஒரு நிதானம் இல்லாமல் பேசுகிற வார்த்தைகள். நாம் என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம்? ஒரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில அவன் பேசும்படியான அந்த வார்த்தைகளின் தொனியும் கூட அவனுடைய வாழ்க்கையில சாந்தமுள்ளவனாக இவன் இருக்கிறானா? அவர்கள் கூக்குரல் இடுவார்கள். பேசுகிற ஒரு காரியத்தை ஒரு கூக்குரலாய் சட்டென்று பேசுவார்கள். அவருடைய வாழ்க்கையில அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் ஒருவேளை சரியாக இருந்தாலும் கூட பேசுகிற முறை சரியாக இருக்காது. அது பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தும். தூஷணமான வார்த்தைகள், ஈவில் ஸ்பீக்கிங், இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நீங்காமல் தேவனோடு கூட கொண்டிருக்கிற உறவில் நாம் சரியாக இருக்க முடியாது.